வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
வணக்கம். வியாழக்கிழமை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி, சோபக்கிருது வருஷம் தை மாதம் நாலாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி காலை எட்டு முப்பத்தி ஆறு வரையிலே இருக்கிறது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பம். திதி வளர்பிறை அஷ்டமி. யோகம் சித்த யோகம் அமிர்த யோகம். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு முப்பத்தி ஆறுக்கு ஆரம்பம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சுக்கிரன், தனுசில் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சந்திரன் ராகு. இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு சந்திரன் மீன ராசியிலிருந்து நகர்ந்து மேஷ ராசிக்குள் செல்கிறது. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கேள்வி: திருவண்ணாமலை கிரிவலத்தை பௌர்ணமி நாட்களில் மட்டும்தான் சுற்றி வர வேண்டுமா? மற்ற நாட்களில் சுற்றினால் பலன் கிடையாதா? ஜே மணிகண்டன், பேரணாம்பட்டு, வேலூர் மாவட்டம். யார் சொன்னா அவங்களுக்கு மற்ற நாளெல்லாம் சுத்தக்கூடாதுன்னு? டெய்லியே சுத்தலாம். முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்யலாம். காலையில பண்ணுங்க, இல்லைன்னா சாயந்தரம் பண்ணுங்க. மத்தியான நேரம் கொஞ்சம் வெயிலா இருக்கும். எல்லா கிழமைகளுக்கும் ஒரு பலன் இருக்கு, எல்லா திதிக்கும் பலன் உண்டு. அமாவாசையில சுத்தலாம், பௌர்ணமியில சுத்தலாம், கிருத்திகையில சுத்தலாம், பிரதோஷத்துல சுத்தலாம். பிரதோஷத்தன்னைக்கு சாயந்தரம் ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு ராத்திரிக்குள்ள முடிச்சிடணும். அது ரொம்ப விசேஷமானது. அது நாலரைல இருந்து ஏழரை எட்டு வரைக்கும் பண்ணி கிரிவலம் பண்ணலாம். மூணு மணி நேரம் ஆகும். டைட்டா சுத்தி வந்தா. ஒரு ஒரு கோயிலையும் நின்று அங்கங்க சாமி கும்பிட்டு வந்தாக்க நாலரை மணி நேரம் ஆகும். திருவண்ணாமலை கிரிவலம் எல்லா நாட்களிலும் செய்யலாம். அதுல இன்னொரு முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பரிகாரம் இருக்கு. நாற்பத்தஞ்சு நாள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து தினசரி திருவண்ணாமலையிலே கிரிவலம் செய்தால் அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கிடைக்காததே கிடையாது. வாழ்க்கையில் அடைய வேண்டிய எல்லா நன்மைகளையும் அடைவார்கள். எல்லா தோஷங்களும் விலகும். ஜாதகத்தில் இருக்கும் எல்லா தோஷங்களும் விலகும். கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். ஒரு மண்டலம் சுத்தணும். காலையில சுத்தலாம், இல்ல சாயந்தரம் சுத்தலாம், எப்ப வேணா சுத்தலாம். விடாம டெய்லி நாற்பத்தஞ்சு நாள் சுத்தணும். நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து கிரிவலம் செய்தால் அது மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். அதுவும் செய்யலாம். மொத்தம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் எத்தனை? இருநூத்தி எழுபத்தி ஆறு. அதில் தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கிறது? அது எண்ணி பார்த்து தான் சொல்லணும். பெரும்பாலும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆர் மீனா ரவிக்குமார், ஓமலூர், சேலம் பக்கத்துல ஓமலூர். சனி ஆறில் இருந்தால் நல்லது என்று சொன்னீர்கள். ஆனால் கன்னிராசிக்கு தற்போது சனியில் ஆறில் வந்ததால் சனி ஆறில் வந்ததால் ருணரோகம் சத்ருஸ்தானம் வலுப்பெற்று விட்டது, அவ்வாறு வலுக்க கூடாது என்று சொல்கிறீர்கள். இதில் எது சரி, ஆறுல சனி வரும்போது நல்லா பண்ணும். ஆனா கன்னிராசிக்கு ஆறுல வரும்போது அங்க ஆட்சி ஆயிடுது. ஆறுக்குடையவன் ஆறில் ஆட்சி பலம் பெறுவதால் ஆறுக்குடையவன் வலுக்கக்கூடாது என்பதால் அது ருணம் ரோகம் சத்ரு இவற்றை கொடுக்கும் என்பது உண்மை. பொதுவாக மற்றபடி ஆறிலே சனி வந்தால் லட்சுமிகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு பதினொன்று தான் ரொம்ப நல்ல இடம் சனியுடைய சஞ்சாரத்துக்கு. பன்னெண்டு வீடுகள்ல ஆறு பதினொன்று தான் ரொம்ப பெஸ்ட்டு. கன்னிக்கும் சிம்மத்துக்கும் மட்டும் ஆறுல வரும்போது கொஞ்சம் படுத்தும். ஏன்னா ஆறாம் வீடு சனியுடைய வீடாயிடுது. கி Ramaprabhu son of Ve Krishnamurthy, Kathayangarpettai, Musiri taluk, Trichy. இருபத்தாறு பன்னெண்டு அன்று சனிப்பெயர்ச்சி பலன்கள் சிறப்பு நிகழ்ச்சியிலே மீனராசிக்கு வழிபட வேண்டிய தலங்கள் என்ன, தெய்வம் என்ன என்பதை பற்றி கூறவில்லையே, அதை சொல்லுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும்னு சொன்னேன், நீங்க அதை சரியா கவனிக்கல. மீனராசிக்காரர்கள் அவரவர்களுடைய குலதெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது கேள்வி, திருவண்ணாமலை ராஜம்மாள் சுரேஷ் பாபு, சனி பரிகாரம் செய்து உடைத்த தேங்காயை எதற்கு பயன்படுத்த வேண்டும்? சனிங்கிற ஒரு கடவுள் தாங்க. அவருக்கு கோவிலில் நீங்கள் தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணால் அந்த தேங்காயை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். இரவில் பூஜை அறையில் விளக்கை குளிர வைக்க வேண்டுமா அல்ல தொடர்ந்து எரிய வேண்டுமா? தெரியப்படுத்தவும். குளிர வச்சிருங்க. தொடர்ந்து எரிஞ்சு எங்கேயாவது திரி படர்ந்து எரிஞ்சா அது வந்து தவறு, கருகக்கூடாது திரி, அதனால குளிர வச்சிருங்க. திருச்சி தொட்டியம் கோவிந்தராஜன், சிவன் கோவிலில் உள்ள சண்டிகேஸ்வரரை எப்படி வணங்க வேண்டும்? சிலர் கைத்தட்டி வணங்குகிறார்கள், ஒரு சிலர் தன்னுடைய ஆடையில் உள்ள ஒரு நூலை எடுத்து அங்கே போடுகிறார்கள். இவ்விரண்டில் எது சரி? ரெண்டுமே பண்ணலாம். கைத்தட்டியும் கும்பிடலாம், ஆடையிலேருந்து ஒரு நூலை எடுத்தும் போட்டுட்டு வரலாம். அவர்கிட்ட அட்டண்டன்ஸ் கொடுத்து தான் கிளம்பணும். சிவன் கோயிலுக்கு போனால் நான் வந்திருக்கேன், கும்பிட்டுட்டேன், சிவபெருமானை வணங்கி விட்டேன் அவர்கிட்ட சொல்லிட்டு போகணும். K K Nagar M S Kumar, K K Nagar, Chennai எழுபத்தெட்டு. எனக்கு இரண்டு சகோதரர்கள், அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. எனக்கு மட்டும் ஆண் வாரிசு உள்ளது, இரண்டாவது குழந்தை இல்லை. மற்ற இருவருக்கும் வாரிசு இல்லை. இருவருக்கும் திருமணமாகி பத்து மற்றும் ஐந்து வருடங்கள். ஒரு பிரதருக்கு பத்து வருஷம் ஆச்சு, இன்னொரு பிரதருக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறார்கள், ஆனாலும் பயனில்லை. புத்திர பாக்கியம் கிடைக்க தோஷம் நீங்க என்ன பரிகாரம், என்ன யாகம் செய்யலாம்? ஆலோசனை கூறவும். எம் எஸ் குமார். நீங்க அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு குருவாயூர் போங்க. குருவாயூரப்பனை வேண்டிட்டு வாங்க, குழந்தை பிறக்கும். குருவாயூர்ல போய் அவங்க ரெண்டு பேருமே தம்பதியா எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்கணும். அங்க எப்ப போனாலும் துலாபாரத்துக்கு ரெடியா வச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான பிரார்த்தனை குருவாயூர்ல துலாபாரம் தான். நம்மள ஒரு திராசு பெருசா இருக்கும், அதுல ஒரு சைடு தட்டுல நம்மளை உட்கார வைப்பாங்க, இன்னொரு தட்டுல நம்மளுடைய எடைக்கு எடை ஈக்குவலா ஒரு ஏதாவது பொருளை வைப்பாங்க. என்ன வைக்கலாம்னு கேட்பாங்க. வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி ஏதாவது வைக்க சொல்லுங்க. இனிப்பு பொருள் ஏதாவது ஒன்று. நீங்க அறுபத்தஞ்சு கிலோன்னா அறுபத்தஞ்சு கிலோ வைப்பாங்க. அங்கே வச்சுட்டு அந்த திராசு கம்பி நேராக வந்த உடனே குருவாயூரப்பா அப்படின்னு சத்தம் போடுவாங்க, நாராயணா அப்படின்னு வேண்டிக்குவாங்க. பண்ணிட்டு உங்களை இறக்கி விட்ருவாங்க. அங்கே ஒரு குருவாயூரப்பன் படம் இருக்கும், அதுக்கு ஒரு தீபாராதனை காட்டிட்டு இறங்க அவ்வளோதான்றாங்க. அதுக்கு அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணுவாங்க.
ஒரு கிலோ எவ்வளோ ரூபாய், அறுபத்தி நாலு கிலோக்கு எவ்வளோ ரூபாய், தட்சணை எவ்வளோன்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு ரொம்ப ரீசனபிள் அமௌண்ட்டு தான் வாங்குவாங்க. ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருக்காது. அந்த அமௌண்ட்டு கேட்பாங்க, அந்த பொருளுக்கான அமௌண்ட்டு. அதை கொடுத்த உடனே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி துலாபாரம் முடிஞ்சிடுச்சுன்னு நம்மளை இது பண்ணிடுவாங்க. இந்த பிரார்த்தனை வந்து அங்கே ரொம்ப காலங்காலமாக பல வருடங்களாக பல மகான்களெல்லாம் அதை செய்திருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம். குருவாயூருக்கு போய் குருவாயூரப்பனை வணங்கி அந்த கோவிலிலே எடைக்கு எடை துலாபாரம் கொடுப்பது என்பது மிக முக்கியமான பரிகாரம். குழந்தை இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். யாரா இருந்தாலும் அங்க போய் துலாபாரம் கொடுத்துட்டு வந்தா கண்டிப்பா புத்திர பாக்கியம் ஏற்படும். கிருஷ்ணரை வேண்டிட்டு குருவாயூரப்பனை வேண்டிட்டு வர சொல்லுங்க உங்க ரெண்டு சகோதரர்களையும். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நாட்டாமத்தெரு எஸ் மாலா. பல வருடங்களாக உங்கள் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜீ தமிழ் டிவியிலே நீங்கள் காலை ஏழு மணிக்கு வணக்கம் என்று நீங்கள் ஆரம்பித்தவுடன் உற்சாகம் வந்து விடுகிறது. உங்கள் பணி சிறக்க உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வாழ்த்துகள் சொல்ல வேண்டும். மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வாசுதேவநல்லூர் எஸ் மாலா அவர்களே. நேரம் கிடைக்கிறப்போ போய் அரிகேசநல்லூர் கோயிலில் போய் ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மன தூய்மையுடன் தான் சாமி கும்பிட வேண்டும். மனசு தூய்மை இல்லாம கூட்டமான இடத்துல போய் முண்டி அடிச்சுட்டு சாமி கும்பிடுறதுல பலன் கிடையாது. அவங்களே தான் எஸ் மாலா வாசுதேவநல்லூர். எல்லோரும் கோவிலுக்கு போய் முண்டி அடித்து கொண்டு சாமி கும்பிடுகிறார்கள், அது அவரவர்களின் விருப்பம். ஆனால் மனதில் பல வஞ்சனைகளை எண்ணங்களை வஞ்ச எண்ணங்களை வைத்துக்கொண்டு சாமி கும்பிட்டால் இறைவன் என்பவர் பலன் தருவாரா? தரமாட்டார். மனம் தூய்மையா இருக்கணும். உடல் புறம் தூய்மை நீரானமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். உண்மையே பேசிட்டு தான் மனசு தூய்மையா இருக்கும்.
ஒளிமயமான.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பனிரெண்டாம் இடத்திலே இருக்கும் சந்திரன் இன்று காலை எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கெல்லாம் மேஷ ராசிக்குள் வந்து விடுகிறது. மேஷ ராசிக்குள் வரும் சந்திரன் குருவோடு ஒன்றாக இணைந்து விடுகிறது. குரு சந்திரன் சேர்க்கை மேஷத்தில் இன்னைக்கு காலையில நிகழுது எட்டு முப்பத்தாறுக்கு. எனவே மேஷ ராசிக்கு இது ஒரு கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம். குருவும் சந்திரனும் ராசியிலே வந்து ஒன்றாக இணைகின்ற அற்புதமான கிரக அமைப்பு. எனவே நீங்கள் எதை செய்தாலும் நன்றாக செய்வீர்கள், எல்லாமே வெற்றி தான். தோல்வி என்னும் சொல் உங்கள் அகராதியிலிருந்தே நீக்கப்பட்டு விட்டது. நீங்க எதை பண்ணாலும் சக்சஸ் ஆகும். அற்புதமான கிரக அமைப்பு. பதினோராம் இடத்திலே லாபஸ்தானாதிபதி சனி ஆட்சி, ஐந்து குடைவன் பத்தாம் இடத்திலே, குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை, ராசி அதிபதி ஒன்பதில் ஒன்பது குடைவன் ராசியில். எனவே மிக மிக சிறப்பான ஒரு நல்ல கிரக அமைப்பு, நல்ல நேரம். வியாபாரம் நன்றாக நடைபெறும், உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி கணிசமாக இருக்கும். எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ரிஷப ராசிக்கு ராசி அதிபதி ஏழிலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஏழில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது சுக்கிரன். எனவே ரிஷப ராசிக்கு நல்ல நாள். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேறு வேலை தேடலாம். இதை விட்டுட்டு வேற வேலை தேடலாமா? வேலை கிடைக்குமா? நம்பி இதை விடலாமா? வேற வேலை தேடுங்க. அடுத்த வேலை கன்ஃபர்மேஷன் கிடைச்ச பிறகு இதை விடுங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு லேட் ஆச்சுன்னா அந்த இடத்துல திருசங்கு சொர்க்கத்துல நின்றுட்டு இருப்பீங்க. அதனால அந்த ஒரு செயலில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் வேறு வேலை தேடலாம். நல்ல வேலை கிடைக்கும், அதிக சம்பளம் கிடைக்கும். வேறு வேலை கிடைத்த பிறகு இப்பொழுது உள்ள வேலையை விடலாம். அதுவரை இதிலே நீடிக்க வேண்டும். மிதுன ராசிக்கு இது மிக சிறப்பான நாள். காலையிலே பத்தாம் இடத்திலே சந்திரன் இருக்கிறது எட்டு முப்பத்தாறு வரையிலே. அதன் பிறகு பதினோராம் இடமான மேஷத்திற்கு வந்து அங்கே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைவது ஒரு பெரிய யோகம். தன ஸ்தானாதிபதியும் தனகாரகனும் ஒன்றாக லாபஸ்தானத்திலே இணைகின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். உங்கள் வியாபாரத்தை இப்பொழுது விரிவுபடுத்தலாம். புதிதாக தொழில் துவங்கலாம். இருக்கும் தொழிலையும் செய்து கொண்டு வேறு ஒரு தொழிலையும் செய்யலாம். ஏனென்றால் இந்த பதினோராம் இடத்து குரு, ஒன்பதாம் இடத்து சனி இவையெல்லாம் என்ன பண்ணுன்னா உங்களுக்கு பல்வேறு இடங்களிலிருந்து வருமானத்தை வரவழைக்கும். Multi various sources. ஒரு இடத்துல இருந்து மட்டும் பணம் வராது. வெவ்வேறு விதங்களிலே வெவ்வேறு இடங்களிலிருந்து உங்களுக்கு பலவிதமான தொழில் மூலம் பல இடங்களிலிருந்து வருமானம் வரும். பணம் வந்துகிட்டே இருக்கும் நிறைய. அதனால நீங்க இப்போ வேறு வேலை தேடலாம் அல்லது கூடுதலாக ஏதேனும் வியாபாரம் செய்யலாம். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் சந்திரன் இருக்கக்கூடிய நாள் என்பதால் கடகத்திற்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். பத்தாம் இடத்திற்கு இன்று காலை எட்டு முப்பத்தாறுக்கு சந்திரன் வரும்பொழுது அங்கே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே இந்த நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். படித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்படும். மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அதற்கான வழி பிறக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கடகராசியினருக்கெல்லாம் அதிலே கணிசமான லாபம் கிடைக்கும். பண வருமானம் அதிகமாக இருக்கும். நிறைய பணம் வரும். எனவே நீங்கள் உங்கள் வியாபாரத்தை பெருமளவிலே செய்வீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் காலை எட்டு முப்பத்தாறு வரையிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். ஒன்பதாம் இடத்திலே குருவும் சந்திரனும் இணைகின்ற ஒரு யோகம் இன்று காலை ஏற்படுகிறது. எனவே சிம்ம ராசிக்கு இந்த நாள் நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் அடைவீர்கள். எந்த ஒரு பெரிய காரியத்தை செய்தாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். செயற்கரிய செய்வார் பெரியார். பெரியவர்னா யார் அப்படின்னா செயற்கரிய செயல்களை செய்யக்கூடியவர் பெரியவர், மற்றவர்கள் சிறியவர்கள். எனவே நீங்கள் மற்றவர்களால் முடியாத வேலையை செய்து விடுவீர்கள். மற்றவர்களுக்கு கடினமான வேலை உங்களுக்கு சுலபமாக இருக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். காலை எட்டு முப்பத்தாறுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைகிறது.
கன்னி ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாள் எட்டு முப்பத்தாறுக்கு ஆரம்பம். காலையில காலையில எட்டு முப்பத்தாறுக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளை மறுநாள் தான் முடிகிறது. எனவே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண விஷயத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். யாராவது ஏதாவது போடுவாங்க, ஆன்லைன்ல ஏதாவது வியாபாரம் பண்றேன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க உள்ள வரலாம்பாங்க, உள்ள போயிடுவீங்க, உங்களை ஏமாத்திடுவான் வெளியே வரத்துக்குள்ள. முன்பின் தெரியாதவர்கள் ஏதாவது லிங்க் அனுப்பிச்சா கிளிக் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து சைபர் கிரைம், புத்திசாலித்தனமா படிச்சவங்க பண்ற கிரைம் தான் ஜாஸ்தி இருக்கு. கம்ப்யூட்டர் படிக்க வச்சா அதை வச்சு வேலைக்கு போவான்னு பார்த்தா இவன் எல்லாரும் ஏமாத்துறதுக்கு வழி கண்டுபிடிக்கிறான், எங்க இருந்து விளங்குறது. அதனால வந்து நம்ம தான் ஜாகிரதையா இருக்கணும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு, நீங்க ஏதாவது போலியான நபர்களிடம் சிக்கிக்கொண்டு பணத்தை இழக்க போகிறீர்கள், ஜாக்கிரதை. அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, அமைதியா இருந்துருங்க.